டேய், நியாயமா பார்த்தா கம்பெனியோட ஆனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு நீ வந்திருக்கவே கூடாது. அதையும் மீறி அந்த பார்ட்டியில் உன்னை உட்கார வச்சதுக்கு என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு பிளான் போட்டல்ல.
இந்த பாரு, வீடியோ ப்ளே பண்ணதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உன்னை நான் மட்டும் பழி வாங்கணும்னு நினைக்கல. நம்ம கம்பெனியில நிறைய பேர் உன்னை பழி வாங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா உனக்கு ஒன்று மாற்றி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்காது. எனக்கு உன் மேலே கோபம் இருக்கிறது உண்மைதான். ஆனால் இந்த மாதிரி சீப்பான பிளான்லாம் நான் போட மாட்டேன். நான் பழி வாங்கணும்னு நினச்சா உன்னை வேற மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இதோட நிறுத்திக்க, இதுதான் உனக்கு மரியாதை. அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் வாடா போடான்னு கூப்பிட்டு அசிங்கப்பட்டு போயிடுவேன்.
நானும் அதே தாண்டா உனக்கு சொல்றேன். உருப்படாத தருதலை மாதிரி இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காத. பர்சனலாக எனக்கு நீ என்ன பண்ணாலும் அதை நான் ஏற்றுக்குவேன். ஆனால் நம்ம கம்பெனியோட ரெப்புடேஷனுக்கு ஏதாவது களங்கம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நீ நேரா என்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு, டே சந்தோஷ், எனக்கு நீ தாண்டா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவ. அன்னைக்கு உன் மூஞ்சில காரி துப்பி என்னால உனக்கு எந்த ஆணியும் புடுங்க முடியாதுன்னு சொல்லல, என் பேர் சந்தோஷ் இல்ல.
அப்படி ஒரு நிலைமை என் லைஃப்ல வரவே வராதுடா.
சின்ன வயசுல இருந்தே உனக்கும் எனக்கும் ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கும். நீ மூத்தவன், அதனால நான் விட்டு கொடுக்கணும். நீ பெரியவன், அதனால நான் விட்டு கொடுக்கணும். அப்புறம் நீ சொல்றதை தான் நான் கேட்கணும் அப்படின்னு சாவடிப்பாங்க. இந்த வீட்டில் இருக்க எல்லா செகண்ட் ஹேண்ட் பொருளும் என் கைக்கு தான் வந்து சேரும். நான் ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டேனா அது நேரடியா எனக்கு வராது. உன்னோட பேண்ட் ஷர்ட்டை, உன்னோட ஸ்கூல் யூனிஃபார்ம், பழைய பேகு, பழைய செருப்புன்னு எரிச்சலை கிளப்புவாங்க. பேருக்கு தான் இது பணக்கார வீடு. ஆனா அண்ணனோடதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு அதை ஏன் தலையில கட்டி வைப்பாங்க. இப்ப வரைக்கும் அதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்தவனா. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. இப்போ கம்பெனி வரைக்கும் வந்துட்டேன். இப்ப வரைக்கும் அதெல்லாம் நான் மறைச்சுக்கிட்டு அவ்வளோ கோபத்தோட இருக்கேன். இப்ப சொல்றேன், குறிச்சு வச்சுக்க. உன்னோட வாழ்க்கைக்கு பெரிய எதிரியே நான் தான்.